எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
இது திருச்சி மாநகரத்துல எந்த பகுதி சார் இது?
Sir Trichy Bheemanagar sir. Bheemanagar Pandarinathapuram.
இப்ப நாங்க சுத்தி வந்த வகையிலும் பார்த்தா பீமநகர்ல வீட்டுக்கு வீடு இப்ப வந்து விநாயகர் சிலை வைக்கக்கூடிய ஒரு எழுச்சி வந்திருக்குங்கிறது மாதிரிதான் எங்களுக்கு மனசுல படுது. இப்ப நாங்க வந்து திருச்சி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆன்மீக பிரிவுல இருந்து மாவட்ட துணைத் தலைவர் திருவேங்கட வந்திருக்கேன்.
சரிங்க சார்.
நம்ம பிரிவினுடைய நம்ம மீடியா விங்கினுடைய மாவட்ட செயலாளர் சதேஷ் வந்திருக்காரு. இப்ப திருச்சி மாவட்டத்துல எழுச்சியா எங்கெங்கெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு அவங்கள பேட்டி கண்டு அவங்க தொடர்ச்சியா எத்தனை வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க தகவல், எத்தனை அடி உயரத்துல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நாங்க சேகரிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க இப்ப இதை எத்தனை அடி விநாயகருங்கிற தகவல் சொல்லுங்க, எத்தனை வருஷமா செய்றீங்கிற தகவல் சொல்லுங்க.
சரிங்க சார். சார்
நான் பதினெட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அது பத்து அடி செலவு வச்சிருக்கோம்.
சார் சார் dr Sridhar நண்பர் குழு, எங்க இது குழு dr Sridhar அவர் ஞாபகமா நாங்க பதினெட்டு வருஷமா இது இது பதினெட்டாவது வருஷம் சார்.
ஓ, dr Sridhar நண்பர்கள். ஆ சரிங்க. ஓ, ரொம்ப சந்தோஷமா.
வெற்றிகரமா பதினெட்டாவது வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம்.
சரிங்க.
நாங்க ஸ்டார்டிங்ல ஐந்து அடியில இருந்து ஆரம்பிச்சோம்.
ஓ,
இப்ப கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி ஒரு பத்து அடிக்கு வந்திருக்கோம் சார்.
நிச்சயமா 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 ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பத்து அடிக்கு வந்திருக்கோம்.
இப்ப இந்த விழாக்களை நடத்துறதுக்கு இந்த பகுதியில உள்ள மாற்று சமுதாய மாற்று மதத்தை சேர்ந்தவங்களும் உங்களுக்கு வந்து உதவிகரமா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறோம்.
ம்
ஏன்னா இப்ப பீமநகர் பகுதியில நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எங்களுக்கு வந்து மின் உதவி பண்ணி கொடுத்தது ஒரு இஸ்லாமியருங்கிறாங்க. அது அது மாதிரி பல உதவிகளை செஞ்சது இஸ்லாமியர்னு சொல்லி சொல்லும் போது உண்மையிலே இது அனைத்து மதங்களுக்கான ஒற்றுமையான விழாவா இப்ப நினைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துருச்சு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார். இப்ப எங்களுக்கும் கூட ஒரு மின் வந்து நீங்க சொன்னாப்புல அவங்களாலதான் உதவி பண்ணிருக்காங்க.
இது இஸ்லாமியர் அவங்கதான் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு அந்த பெரிய மனது கொண்ட அந்த இஸ்லாமிய அண்ணனுக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் டாக்டர் ஸ்ரீதர் அவங்க நண்பர்கள் குழு சார்பாகவும் இந்த நேரத்துல நம்ம மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புறோம்.
ஸ்ரீதர் நண்பர் நண்பர் குழு
இப்ப இந்த தொடர்ச்சியா இந்த விழாக்கள் நடத்தப்படுவதா இந்துக்களுக்கு மிகப்பெரிய ஒற்றுமையை வளர்க்கும்னு நினைக்கிறீங்களா, அல்லது நம்ம விழாக்களை வந்து ஒரு சந்தோஷத்துக்காக தான் கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களா?
சார்.
என்ன உங்களுடைய கருத்தா இருக்குங்க?
ஒற்றுமையை வளர்க்கறதுக்கு தான் சார். ஒண்ணு ஆமா சார்.
ஒற்றுமை வளர்க்கறதா? நிச்சயமா.
இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு யூனிட்டா செய்ய முடியாதுல்ல சார்.
ஆமா, ஏன்னா இப்ப இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் நம்ம இந்துக்களுக்கு வந்து இருக்கிறது ஆன்மீகம்.
எல்லாம் ஒரு
ஏன்னா ரசிகர் மன்றம், கட்சி, அது இதுன்னு போயிட்டாங்கன்னா என்ன செய்யறோம் தெரியா தெரியாம ஒரு துடிப்புல தவறுகள் செய்யறது கூட வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா
ஆனா ஆன்மீகத்தை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி ஒரு ஆஹ், ஒரு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
தொடர்ச்சியா நிச்சயமா நிச்சயமா ஒழுக்கத்தினுடைய வெளிப்பாடு தான் ஆன்மீகம், ஆன்மீகத்தினுடைய வழித்தோன்றல் தான் ஒழுக்கம்.
ஆன்மீகமே ஒழுக்கம் தான் சார். ஒழுக்கம் தான் ஆன்மீகம். ஆன்மீகம்.
அதனால தொடர்ச்சியா வந்து இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தி நீங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி நற்காரியங்கள்ல ஈடுபடணும்ட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் மனசார வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி
இந்த சிறப்பான முயற்சி எடுத்த உங்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம், பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
சரிங்க, நன்றிங்க சார்.